சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இதை நீ தெரிந்து கொண்டே ஆக வேண்டும் என்று தான் உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதை நீ தடுக்க விடாமல் முழுவதுமாக கேட்டுக்கொள். நடந்தது என்னவென்று அப்பொழுதுதான் உனக்கு புரிய வரும். உன் துணைக்கு செய்த ஒரு மாந்திரிகத்தை பற்றி தான் நான் பேச வந்தேன். மாந்திரிகம் என்றால் உனக்கு புரியும் அல்லவா? அதுதான் உன் துணைக்கு செய்து இருக்கிறார்கள். யாருக்காக செய்தார்கள், எதற்காக செய்தார்கள் என்று சொல்கிறேன் கேள். பலமுறை உன் வாழ்க்கை சரியாகிவிட வேண்டும் என்று என்னிடம் நீ கேட்டாய். நானும் காலதாமதமாகவும் பொறுமையாகவும் இரு என்று உன்னிடம் நான் சொன்னேன். அதற்காக நீ என்னிடம் கோபித்து கூட பேசாமல் இருந்தாய். இதையெல்லாம் நடந்து கொண்டே இருப்பதால் தான் உன்னுடன் உன் உறவு வந்து சேர்வதற்கு காலதாமதமாகிறது என்று புரியாமல் எதுவும் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைத்தால் இது எப்படி ஆகும்? உன்னிடம் இதை சொல்ல வேண்டும். நீ வருத்தப்படுவதை நீ வருத்தப்படுவாய் என்று நான் சொல்லாமல் இருந்தேன். ஆனால் நீ கோபப்படுவதை பார்த்து தான் உன்னிடம் இதை சொல்லியே ஆக வேண்டும் என்று தான் உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இதனால் தான் உன் துணை உன்னோடு சேர்வதற்கு காலதாமதம் ஆகிறது. உன் உறவுக்கு மாந்திரிகம் செய்து இருக்கிறார்கள். உன் உறவு உன்னோடு வந்து சேரக்கூடாது என்றும் உன் நினைவே அவருக்கு வரக்கூடாது என்றும் எந்த நாளிலும் உன்னை தேடி உன் திசை பக்கம் திரும்பக்கூடாது என்றும் மாந்திரிகம் செய்து இருக்கிறார்கள். அவர்கள் எதில் கலந்து கொடுத்தார்கள் தெரியுமா? நீ சாப்பிட்ட பானத்தில் கலந்து கொடுத்து இருக்கிறார்கள். அதனால் உன் துணை அறியாமல் அவர்கள் மீது இருக்கும் நம்பிக்கையோடு அதை குடித்து விட்டார். இப்பொழுது அவரிடம் அது வேலை செய்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது அவருக்கு உன்னை பற்றிய நினைவு சற்றும் வராமல் உன் நினைவையே மறந்து தன்னையே இழந்து நிற்கும் சூழ்நிலையில் அவர் இருக்கிறார். யாரை பற்றியும் எந்த நினைவுகளும் இல்லாமல் எந்த கவலையும் இல்லாமல் அவர் உண்டு அவர் வேலை உண்டு என்று இருக்க அவர்கள் செய்த வினை இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருக்கிறது. உன் நினைவில் இல்லாத அவரை உன்னிடம் நான் எப்படி சேர்ப்பேன்? சேர்த்தாலும் அதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது? நான் சொல்வது உனக்கு புரிகிறதா? உனக்காக உன் சாயப்பா இருப்பதை மறந்து விடாதே. எத்தனை பேர் எத்தனை செய்து இருந்தாலும் அதையெல்லாம் தகர்த்துவிட்டு உன் உறவை உன்னோடு நான் சேர்ப்பேன். எனக்கு நேரத்தை மட்டும் நீ கொடுத்தால் போதும். நினைவில்லாத இருக்கும் உன் உறவை நினைவு கொண்டு வந்து உன்னையே நினைத்து இருக்கும்படி செய்து நீ இல்லை என்றால் அவர் இல்லை என்ற எண்ணத்தை கொடுத்து உடனடியாக உன்னை தேடி வரும் எண்ணத்தை கொடுக்கப் போகிறேன்.
அதற்கு சற்று காலமாகும். அதுவரை சற்று பொறுமையாக இரு. ஏனென்றால் அந்த மாந்திரிகம் வேலை செய்து கொண்டிருக்கிறது. இதை நான் போராடித்தான் அழிக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் சற்று பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை உன்னிடம் கட்டாயம் திரும்பி வரும். இவர்களுக்கு இதனால் என்ன பயன் என்று தானே நீ கேட்கின்றாய். நீ அவர்கள் இல்லத்தில் வந்துவிட்டால் அவர்களுக்கு எந்த மரியாதையும் இருக்காது என்று உனக்கு இப்படி ஒரு காரியத்தை செய்து விட்டார்கள். கவலைப்படாதே, எல்லாம் சிறிது காலம்தான், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.